அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று அல் பக்கரா சூராவினுடைய இருபத் முப்பதாவது வசனத்தின் விளக்கத்தை பார்த்தோம். இதில் விரிவுரையாளர்களின் கருத்துக்களை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தமது விரிவுரையில் கூறியுள்ளார்கள், பூமியில் ஓர் இனத்தை படைக்கப் போவதாக வானவரிடம் அல்லாஹ் கூறினான். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, அந்த இனத்தார் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டனர். அதற்கு அல்லாஹ், அவர்களுக்கு சந்ததிகள் இருப்பார்கள், அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவிப்பார், ஒருவர் மீது ஒருவர் பொறாமை கொள்வார், ஒருவர் மற்றவரை கொலை செய்வார் என்று பதிலளித்தான். அதனால்தான் இத்தகையவர்களை நீ படைக்கப் போகிறாயா என்று வானோர்கள் கேட்டனர். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியுள்ள ஹலீஃபா என்பது ஒரு தலைமுறையினருக்கு பின் மற்றொரு தலைமுறையினர் அடுத்து வருவதையே குறிக்கும். ஹலீஃபா என்பதற்கு பிரதிநிதி என்ற பொருளும் உண்டு. ஒரு மனிதனுக்கு பின் அவன் வகித்த இடத்திற்கு வேறு ஒருவன் வந்தால் அந்த விஷயத்தில் இன்னவன் இன்னவனுக்கு ஹலீஃபா, அதாவது பிரதிநிதி ஆனான் என்று சொல்வதுண்டு. இதையே உயர்ந்தோன் அல்லாஹ் பின்னர் நீங்களும் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதை நாம் காண்பதற்காக அவர்களுக்கு பின்னால் பூமியில் அவர்களின் ஹலீஃபாக்களாக பிரதிநிதிகளாக உங்களை ஆக்கினோம் என்ன என்று குர்ஆனிலே பிறிதொரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். இந்த வகையில்தான் மன்னருக்கு ஹலீஃபா பிரதிநிதி என்று சொல்லப்படுவதுண்டு. ஏனெனில் இவர் தமக்கு முன்னர் பதவி வகித்தவரின் இடத்திலிருந்து பொறுப்புகளை கவனிக்கிறார். எனவே அவருக்கு இவர் பிரதிநிதியாகிறார். இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் கூறியதாக இப்னு ஜரீர் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள், ஆரம்பத்தில் பூமியில் ஜின் இனத்தார் வகி வசித்தனர் வசித்து வந்தனர். அவர்கள் இதில் குழப்பம் செய்து கொண்டும் ரத்தம் சிந்தி கொண்டும் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டும் இருந்தனர். அப்போது அல்லாஹ் இப்லீஸை அவரிடம் அனுப்பி வைத்தான். இப்லீஸும் அவனுடைய படையினரும் அவர்களை கொன்று எஞ்சியிருந்தவர்களை தீவுகளுக்கும் மலையோரங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தனர். பின்னர் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான், பூமியில் குடியமர்த்தினான். இதையே அல்லாஹ் நிச்சயமாக நான் பூமியில் ஒரு இனத்தை படைக்கப் போகிறேன் என்று இந்த வசனத்தில் கூறியுள்ளான். ஹசன் அல் பசரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், மனித இனத்திற்கு முன்னர் பூமியில் வாழ்ந்து வந்த ஜின்கள் குழப்பம் செய்து கொண்டும் ரத்தம் சிந்திக் கொண்டும் இருந்தனர். இதே அத்துமீறல்கள் பிற்காலத்தில் நடக்கும் என்பதை அல்லாஹ் வானவர்களின் உள்ளத்தில் போட்டு வைத்திருந்தான். அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததை வைத்தே அவர்கள் இப்படி ஓர் இனத்தையா படைக்கப் போகிறாய் என்று கேட்டார்கள்.
இந்த வசனம் தொடர்பாக கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், பூமியில் ஓர் இனம் படைக்கப்பட்டால் அவர்கள் அதில் குழப்பம் விளைவிப்பார்கள், ரத்தம் சிந்துவார்கள் என்று ஏற்கனவே அல்லாஹ் வானவர்களுக்கு அறிவித்திருந்தான். அதனாலேயே அதில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரையா படைக்கப் போகிறாய் என்று வானவர்கள் வினவினார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், குழப்பம் செய்தல், ரத்தம் சிந்துதல் போன்றவையெல்லாம் மனிதர்களிடையே நடைபெறும் என்று அல்லாஹ் வானவர்களுக்கு அறிவித்தது மட்டுமின்றி இது குறித்து கேள்வி எழுப்பவும் அனுமதி அளித்தான். அதனாலேயே அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரையா படைக்கப் போகிறாய் என்று கேள்வி எழுப்பினர். இறைவா, நீயே அவர்களை படைத்தவனாக இருக்கும்போது எப்படி அவர்கள் உனக்கு மாறு செய்வார்கள் என்று ஆச்சரியப்பட்டுதான் அவர்கள் வானவர்கள் கேட்டார்கள். அதற்கு பதிலளித்த பதிலாக தான் நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று அல்லாஹ் சொன்னான். அதாவது என் அடியார்களை எனக்கு எவ்வாறு மாறு செய் மாறு செய்வர் என்பதை நீங்கள் அறியாவிட்டாலும் அது நடக்கவே செய்யும் என்பதை நான் அறிவேன். மேலும் யாரெல்லாம் எனக்கு கீழ்ப்படிந்து நடப்பர் என நீங்கள் கருதுகிறீர்களோ அவர்களில் சிலர் கூட எனக்கு மாறு செய்வர் என்பதையும் நான் அறிவேன். இவ்வாறு சிலர் விளக்கம் அளித்துள்ளார்கள். வேறு சிலர் கூறியதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், தாங்கள் அறிந்திராத ஒன்றை குறித்து விளக்கம் கோரும் வகையிலேயே வானவர்கள் இவ்வாறு கேட்டார்கள். இறைவா, எங்களுக்கு தெரிவிப்பாயாக என்று அவர்கள் கோரியதாகவே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது தகவல் கேட்கும் வகையில் அமைந்ததை தவிர ஆட்சேபிக்கும் வகையில் உள்ளதென்று இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இக்கருத்தையே தேர்ந்தெடுத்துள்ளார்கள். அடுத்து, நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதித்து கொண்டும் உனது தூய்மையை போற்றிக் கொண்டும் இருக்கிறோமே என்ற தொடருக்கு கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் அளிக்கையில், துதித்தல், தூய்மையை போற்றுதல் ஆகிய தொழுகையை குறிக்கும் என்று கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதற்காக சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதே விளக்கத்தை அளித்துள்ளார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நாங்கள் உன்னை கண்ணியப்படுத்தி கொண்டும் பெருமைப்படுத்தி கொண்டும் இருக்கின்றோம் என்று வானவர் விளக்கம் அளித்துள்ளார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், தூய்மையை போற்றுதல் என்றால் இறைவனை கண்ணியப்படுத்துவதும் குறைகளிலிருந்து அவன் நீங்கியவன் என போற்றுவதும் ஆகும். இதையே சுப்பூஹன் குத்தூசுன் என்று கூறுவர். சுப்பூஹன் என்றால் தூயவன் என்று பொருள். குத்தூசுன் என்றால் புனிதமும் கண்ணியமும் மிக்கவன் என்று பொருள். அவ்வாறே புனித பூமிக்கு அருளுன் முகத்தசா என்பர். ஆக வானவர்கள் நாங்கள் உன் புகழ் துதிக்கின்றோம் என்று இறைவனிடம் கூறியதன் பொருளாவது, இணை வைப்போர் உன் மீது சுமத்தக்கூடிய குறைகளிலிருந்து நீ தூய்மையானவர் என்று போற்றுகிறோம். அவ்வாறே உனது தூய்மையை போற்றிக் கொண்டும் இருக்கின்றோம் என்பதன் பொருளாவது, அழுக்காறுகளிலிருந்தும் இறை மறுப்பாளர்களின் உன் மீது சுமத்தும் குறைகளிலிருந்தும் தூய்மையானவென்ற உனது பண்பு பண்பை நாங்கள் போற்றுகிறோம் என்பதே ஆகும். அபுதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள், சொற்களில் மிக சிறந்தது எது எது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வினவப்பட்டது. அதற்கு தன் வானவர்களுக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்த சொற்களாகும். அவை சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன் என துதிக்கின்றேன் என்று கூறினார்கள். சஹீஹ் முஸ்லீம்ல பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலக பயணத்திற்காக அழைத்து செல்லப்பட்ட இரவில் அவர்கள் உயர் வானத்தில் சுபஹான் அல்லாஹின் அலியுல் அலா, சுபஹான் அல்லாஹு ஹுவ தஆலா, மேலானவர்களுக்கெல்லாம் மேலானவன் அல்லாஹ் துதியானவன், அவன் பரிசுத்தமானவன், அவன் உயர்ந்தோனாவன் என்னும் துதிச்சொல்லை செவியுற்றார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்துல் ரஹ்மான் பின் குர்த் ரலியல்லாஹு அவர் அறிவித்ததாக பைஹக்கிலே பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் அறியாதவற்றை நான் அறிந்துவேன் என்னும் தொடருக்கு கத்தாதா ரஹமத்துல்லாஹி அவர்கள் இவ்வாறு விளக்கம் அளித்துள்ளார்கள். அந்த இனத்தின் வழித்தோன்றல்களில் நபிமார்களும் இறை தூதர்களும் உத்தமர்களும் சொர்க்கவாசிகளும் தோன்றுவர் என்பது முன்பே அல்லாஹ்வுக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் இதில் தொடர மீதியை நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.